லட்டு 40, முறுக்கு. ஒரு பயணம் போகிறோம், பயணம். கண்ணில் கண்ணு தண்ணி இருக்குது, ரொம்ப மோசமாக இருக்கு. ஓகே, நாங்கள் வந்து கிளம்பிட்டோம்.
ஹாய்,
டீ சாப்பிட
டீ டைமு.
கேக் இருக்குது.
அடுத்து கேக்கு டைமு.
யூஸ் ஆகும்ல.
நாளையிலேருந்து வீட்டில் தொக்க மாட்டேன்னா வேற எதுவும் இல்லைடா. ஏய் பாண்டி, வாரத்துக்கு 7 நாள் கூட உனக்கு 4 நாள் எக்ஸ்ட்ரா இருக்குதுடா.
ஏ யூஸ் ஆகுது. பாரு, நம்ம ரூட்டு சேலம் மேலே பாரு, திருப்பூர் சங்ககிரி.
அங்க இருக்க 29.
லெஃப்ட் எடுத்துக்கோ, இந்த லெஃப்ட்டு, இந்த லெஃப்ட் ஏறா.
எங்கண்ணா இருண்ணா எடுத்துக்கணும்.
அப்படியே உள்ள போ. என்ட்ரன்ஸ். சாமி சாமி பார்க்க.
ஏ பைக்ல வந்திருக்காருப்பா
Take the second left, then your destination will be on the right.
இவருங்க, வேலைக்கு வர மாதிரி வந்திருக்காரு. கீழே இறங்கணுமா? பைக்ல இருக்கு.
சாமி நம்மள பாக்குற மாதிரி எடுக்கணும்ண்ணா.
கரெக்டா நீ அப்படி எடுக்கணும்னா
எங்க
மேலே பார்க்கணும்னா அதுக்கு நீ மேலே போயிட்டு தான் எடுக்கணும். அதுக்குதான் இருக்கு.
போட்டோ எடுக்கணும்.
என்னன்னு தெரியல, காலையில சாப்பிடாதனால அல்சரா
நாங்களும் தான் ப்ரோ சாப்பிடல, நாங்களும் சாப்பிடல.
சாப்பிடணும் காலையில.
இடும்பன் சாமி, விநாயகர் பெருமாளை கும்பிட்டாச்சு.
பெரிய பிள்ளைங்களை எடுக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு கல் வச்சுருக்காங்க, கரெக்டாக நிற்கிது.
பிள்ளைங்க கல் வச்சாங்க, நம்ம அந்த கல் எடுக்கிறோமா?
காற்று அடிச்சு இதாகல அப்படின்னா அவங்களுக்கு பக்தி எப்படின்னு பாருங்கள். ஆனால் என் கூட வந்திருக்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்தி இல்லை, எங்களுக்கு பக்தி இல்லை.
சாமியே
இங்கே இருக்கவங்களுக்கான பக்தி பயங்கரமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
டேய் அருணா, அந்த பிள்ளைங்க கல் வச்சது பார்த்தேன்டா.
கூட வந்த ரெண்டு பசங்க பார்த்தீங்கன்னா அவங்க வீடு கட்டணுங்கிற லட்சியத்துக்காக இது கட்டுறாங்க.
வீடு கட்டணும்டா, அவன் ஆளை கட்டணும்ன்றான்டா.
அவன் ஆளை கட் பண்ணுறதுக்காக வச்சுட்ருக்கான். இவன் அவன் கட்டிட்டான் பாருங்க, கலக்கிறான் பாருங்க. இவனுக்கு சீர் கூடிய வரையிலும் திருமண வாழ்க்கையும் வீட்டு வாழ்க்கையும் அவனுக்கு நடந்துடும்.
காதல் அமைச்சிரும்.
இவன் தான் என் அருண் பார்த்தீங்கன்னா கட்டிக்கிட்டு இருக்கான்.
இது போடுற பக்கத்துல
பார்த்தீங்கன்னா சின்ன வீடாக தான் இருக்குது. இவன் கூடிய சின்ன வீடு கட்டிடுவான்.
அதே
அதுக்கு மேலே வைக்காதடா நீ. அருண் கட்டிட்டான்.
சரி, அங்கே பார்த்தீங்களா லட்டு 40, முறுக்கு.
இது பேர் தெரில.
இது பதில்ல ஆ கூட
பஞ்சாமிரதம்.
வாங்கிக்கலாம்.
இது யாருக்குண்ணா?
அருகில் உள்ள சோலைமலை.
பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம அணைமேடு டேய் அம்மனு இருடா.
இங்குதான் முருகனை பாடினேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அணைமேடு rajamurugan கோயிலுக்கு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா
பிரசாதம்
6 படிக்கும் போகிறோம்.
பிரசாதம் வந்து புளி சாதம். ஆனால் இது 25 ரூபா. 25 ரூபா பார்த்தீங்கன்னா பிரசாதம். அப்புறம் சாப்பிடல நீங்களா? இரு, இன்னொரு பார்சலுங்க.
இல்ல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படம் இருக்கும்.
அந்த பார்சல் எடுறா
இதுதான் 25 ரூபாய் ஒரு பாக்ஸ்.
பாருங்க, இந்த மாதிரி தான் பார்சல் இருக்கும். 25 ரூபா. ப்ரோ இந்தாங்க சாப்பிடுங்க, சாமி பிரசாதம். அது உங்கள் ஐயா மொத்தம் 5 பேர்ல.
சரி போயிட்டு
சரி ஓகே.
5 பேர்ல
அது நல்லா இருக்குண்ணா.
மோதிரம் பாரு, மோதிரம்.
குரூப்ல போடுறதுக்கு எல்லாத்தையும்.
ம் ம் ஏய் யூடியூப் சேனல் தான்டா இது.
இதான் வேணாங்கண்ணா, இது வாங்கலாண்ணா.
ம்
இது கூட நல்லா இருக்கு பாருங்க.
சரி, இன்னொரு இது பார்த்து வச்சிருக்கேன். அங்கே அந்த ஆன்மீக அங்காடி இருக்கா, அங்கே பார்த்து வச்சிருக்கேன், அங்கே எடுக்கிறோம். வாங்கிட்டோமா?
ம்
வந்ததுக்கு ஒரு மொய்.
பயணம் ஒரு பயணம் முடிந்தது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் மீண்டும் அடுத்த வீடியோ.